வெயிலுக்கு சில்லுன்னு சுவையான சத்தான ஒரு இனிப்பு சிற்றுண்டி. ஒரு கப் ரவையும் ஒரு லிட்டர் பாலும் வைத்து மட்டுமே செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இன்றைக்கி நாம் இதுக்கு ஒரு ஒரு லிட்டர் பால் எடுத்தால் போதும். தண்ணி, திக்கான பால் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு லிட்டர் பால் எடுத்து காய்ச்சுங்க. பால் நல்லா கொதித்து வந்ததும் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருங்க. இதில் சர்க்கரை இப்போ கொஞ்சம் குறைவாக சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. க சர்க்கரை சேர்த்து சர்க்கரை நல்லா கரைஞ்சிடணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்து வந்ததும் இதுக்கு நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்க்க போகிறோம். கஸ்டர்ட் பவுடர் இல்லாதவங்க கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். நான் கஸ்டர்ட் பவுடர் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறேன். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். சர்க்கரை பாலில் நல்லா கரைஞ்சி கொதித்து வந்ததும் நாம் கரைச்சி வச்சுருக்கிற இந்த கஸ்டர்ட் மில்கை வந்து அதில் சேர்த்துடலாம். இந்த கஸ்டர்ட் மில்க் சேர்க்கறதுனால பால் வந்து திக்காக ஆரம்பிக்கும். இந்த திக்னஸ் வந்து நமக்கு தேவையான அளவோடு நாம் நிறுத்திக்கலாம். நான் வந்து குறைவான திக்னஸ் வர்றதுக்காக தான் நான் குறைவாகவே கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்குறேன். இதில் இது வந்து பால் கொஞ்சம் சேர்த்து குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப திக்காக்கணும்னு இல்லை. எனக்கு திக் வேணுன்றவங்க கொஞ்சம் கூடுதலாக கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து ரப்டியை வந்து திக்காக செய்துக்கோங்க. கொஞ்சம் ஏலப்பொடியை சேர்த்து எடுத்து ஆற வச்சு ஃப்ரீசரில் வச்சுருங்க ஒரு ரெண்டு மணி நேரம். நல்லா சில்லுன்னு ஆகிடும். இப்போ நாம் ரவையில் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுக்கிறேன். இந்த ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு தண்ணீர் சேர்த்துருக்கிறேன். தண்ணீர் சேர்க்கிறத விட பால் சேர்த்து செய்யும் போது அந்த சுவையும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லைன்னா சும்மா சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றது தான், கொஞ்சம் ஹார்டாக இருந்தால் பரவாயில்லன்னா நீங்கள் தண்ணீர் சேர்த்து கூட செய்யலாம். தண்ணீர் சேர்த்து தண்ணீர் கொதித்து வந்ததும் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து இந்த ரவையை சேர்த்துருங்க. ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு தண்ணி, அதுதான் அளவு. சேர்த்து நல்லா கட்டியான பதத்துக்கு கட்டி இல்லை கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துருங்க. இப்போ அதை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி கொஞ்சம் மிதமான சூடு வந்ததும் நல்லா கையில் போட்டு அழுத்தி பிசையணும். இது கையில் ஒட்ட தான் செய்யும். அதனால் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. இதுக்கு மேலே அதுக்கு நெய் தேவைப்படாது. நல்லா அழுத்தி சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சிருங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை நாம் உருண்டைகளாக ஆக்க போகிறோம். குலாப் ஜாமுன் எப்படி நம்ம உருண்டை செய்வோமோ அதே மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸுக்கு உருண்டைகள் ஆக்கிக்கிடுங்க. நான் இப்போ பாதி அளவுக்கு உருண்டைகளாக ஆக்கிட்டேன். இப்போ பாதி ரவை மிக்சரை என்ன பண்ண போகிறேன்னா பட்டீஸ் மாதிரி இப்போ எப்படி நம்ம ரசமலாய்க்கு வந்துட்டு செய்கிறோம் அதே மாதிரி மலாய் வடிவுக்கு நான் வந்து செஞ்சுக்கிறேன். இது ரெண்டுமே நாம் இதில் வேறு வேறு மாதிரி சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் ஒரு கப்பு சர்க்கரை சேருங்க, ஒரு கப்பு தண்ணீர் சேருங்க. இது ரெண்டும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிவிட்டு இப்போ சர்க்கரை நல்லா கொதித்து வரணும். இதுக்கு பாகுபதம்லாம் இல்லை, நல்லா கொதி வந்ததும் நாம் இப்போது தட்டி வச்சுருக்கிற அந்த பட்டீஸ் அதை எடுத்து அதில் போட்டு வேக வைக்கணும். ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் தாராளமாக வேகலாம். அந்த சர்க்கரை பாகு அதில் இழுத்து நல்லா ஜூஸியாக சாஃப்டாக மாறணும். அதுக்காக தான் நாம் இதை செய்கிறோம். இது வந்து கரையும் உடையும் அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டாம், அப்படியே ஃபேர்மாகவே இருக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் கொதிக்க வைக்கலாம். கொதித்த பிறகு எடுத்து கொஞ்சம் ஆற விட்டு தனியாக எடுத்துருங்க. அந்த மலாய்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நாம் எண்ணெயை கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப சூடு வேணாம். இப்போ நம்ம உருண்டி வச்சுருக்கிற இந்த ரவை உருண்டைகளை போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. இது வந்து கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து செஞ்சதுனால கொஞ்சம் ஹார்ட்னஸ் தெரியும். ஆனால் சிரப்பில் ஊற போகுது. மறுபடியும் வந்து நம்ம கஸ்டர்ட் மில்கில் போட போகிறோம். அதனால் நான் இப்படி செஞ்சுட்டேன். பால் சேர்த்து செய்யும் போது இன்னுமே சுவையாக இருக்கும். இப்போ இது எல்லாமே சுகர் சிரப்பில் சேர்த்துருங்க. சுகர் சிரப் வந்து சூடு இருக்கணும், ஆறி இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நீங்கள் அதை சேருங்க. கார்னிஷிங்க்கு கொஞ்சம் நட்ஸ்னால் கொஞ்சம் பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, பாதாம், கொஞ்சம் முந்திரி எடுத்து சாப் பண்ணி வச்சுருக்கேன் ஃபைனாக. இப்போ நாம் ஃப்ரீசர்லேருந்து நம்மளுடைய ரப்டியே எடுத்துடலாம். நல்லா சில்லுன்னு இருக்கும். இப்போ சர்விங் பவுலில் நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பவுலில் வந்து நீங்கள் ரப்டியை சேர்த்துருங்க. ரப்டியை சர்வ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜூஸி மலாய்ஸை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு மலாய்ஸ் வந்து சேர்க்கிறேன். ரெண்டு ரெண்டு ஜாமுன்ஸ் வந்து சேர்க்குறேன். இது ஒரு பன்னெண்டு பவுல் சர்விங்க்கு வந்தது இதே அளவில். நீங்களும் இந்த மாதிரி சம்மர் வெக்கேஷனுக்கு குழந்தைகளுக்கு தினம் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபீஸில் இதை ஒரு நாள் செய்து கொடுத்து பார்க்கலாம். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.